Nee Naan Kaadhal சீரியலோட அப்கமிங் எபிசோட்ஸோட ப்ரொமோ வெளியாகிருக்கு. இந்த ப்ரொமோவில் வந்து நம்ம அபியோட அப்பாவை வந்து ஆப்ரேஷனுக்காக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஆப்ரேஷனும் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஆனால் ஹெவியாக டோஸ் கொடுத்ததுனால அவர் கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறாரு. ஆனால் இதை வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலில் மறைச்சிடுறாங்க. நர்ஸுங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம raghav கேட்டுட்டு பயங்கரமாக போய் நம்ம டாக்டரை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிட்டு, இதுக்கப்புறம் உங்கள் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் இவரை வச்சுக்கிறதுக்கு விரும்பலை, உடனே டிஸ்சார்ஜ் பண்ணுங்க, நாங்கள் வேறு ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆம்புலன்ஸை பிடிச்சி அதில் ஏற்றிக்கிட்டு வேறு ஆஸ்பத்திரி, அதாவது ராகவோட ஃப்ரெண்டு ஆஸ்பத்திரிக்கு கிளம்பிடுறாங்க. அங்கே போனால் ராகவோட ஃப்ரெண்டு எமர்ஜென்சியாக வெளியில் போயிடுறாரு. ஸோ இங்கே ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கும் அந்த டாக்டர் இல்லை. இப்போ ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷனுக்கு அபியோட அப்பா போயிடுறாரு சிவராமன். ஸோ இப்போ அபிக்கு பயங்கரமான கோபம். அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்திருந்தாலும் கோமா ஸ்டேஜில் உயிரோடனாச்சும் இருப்பார். இப்போ இப்படி ஒரு சுச்சுவேஷனில் கொண்டு வந்து விட்டுட்டீங்களே, எங்கள் அப்பாவுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சு அப்படின்னா பாருங்க அப்படின்னு ராகவை பிடிச்சி திட்டிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதே நேரத்தில் நம்ம ராகவோட ஃப்ரெண்டு எமர்ஜென்சியாக போனார் இல்லையா, அவரும் திரும்பி வந்து அபியோட அப்பாவை காப்பாற்றிடுறாரு. இதுக்கப்புறம் கவலைப்பட தேவையில்லை, அவர் பூர்ணமாக சரியாயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அது வரைக்கும் கழுவி கழுவி திட்டிக்கிட்டு இருந்த நம்ம abi டக்குன்னு ஓடி போய் ராகவை கக் ப ஹக் பண்ணிக்கிட்டு thanks சொல்கிறாங்க. இதுதாங்க அப்கமிங் ப்ரோமோவில் நடக்குது. நம்ம ராகவுக்கு என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் அப்படியே திகைச்சு போய் நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ பார்க்கறதுக்கே ரொம்பவுமே சூப்பராக இருக்குது.